ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, Tatkal வந்து மின் இணைப்பு திரும்ப வந்து open பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், Tatkal open பண்ணிட்டாங்க. அதுவும் இந்த தடவை டார்கெட்டே கிடையாது. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தி ஆயிடுச்சா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அங்கே வந்து உங்கள் சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்குங்க. இப்போ அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, ரெண்டு நாள் தான், பத்தாயிரம் சர்வீஸ் தான். அதனால் அன்னைய தேதியில் டிடி எடுத்தவங்களுக்கான டி அட்லீஸ்ட் கடைசி தேதி அன்னைய தேதிக்கு டிடி எடுத்தவங்களுக்காக அவங்கள வந்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு தட்கலில் பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தேன். பழைய நடைமுறை என்ன பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதாவது ஒன்றாம் தேதி ஆரம்பித்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த மாதத்தின் இறுதி நாள் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. அப்படி தான் வந்து இதுக்கு முன்னாடி Tatkal format வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை தான் புதுசாக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு கேட்டே இல்லையோ, கவர்மெண்ட்டுக்கு இந்த விஷயம் கேட்டுருச்சு, ஏன்டா நம்ம பழசையே ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு பேர் நீங்கள் தட்கலில் விவசாய விண்ணப்பம் பதிவு பண்ணி மின் இணைப்பு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு பேரும் நீங்கள் பதிவு பண்ணலாம். இது வந்து சர்டிஃபிகேட்டு அந்த சாரி அந்த நீங்கள் கொடுக்குற ஆவணங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து முறைப்படுத்தி செக் பண்ணி பார்த்துட்டு பொறுமையாக பண்ணுறதுக்கான அவகாசமும் கொடுத்துருக்குறாங்க மின்சாரத்துறைக்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கும் அவகாசம் கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய பேர் வந்து நமக்கு நமக்கே வந்து ஃபாரின்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி விசாரித்து கேட்டாங்க, எங்களால் இந்த வருஷம் பண்ண முடியல, கைட் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தீங்க. ஒரு நாலஞ்சு பேர் பர்டிகுலராக வந்து எனக்கு ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசுவாங்க ஃபாரினில் இருக்கிறவங்க. அவங்க எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப thanks பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் முடியல, ஒருத்தர் டிக்கெட்டு போட்டு கிளம்பி வந்து இந்தியாவில் வந்துட்டார், அவராலே முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பலான்ட்டு இருந்தார். அவருக்கு ஃபோன் பண்ணி நல்ல வேலைக்கு இப்போ தான் சொல்லிட்டு டக்குன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவரும் ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப நான் ஸ்டே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இது ஏன் இன்னே இன்னைய தேதிக்கு இது அவசரமாக இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க டைம் ஒம்பது மணி, உங்களுக்கு வரத்துக்கு ஒம்பதரை பத்து கூட ஆகலாம். அதனால் வந்து உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு Tatkal open ஆயிடுச்சுன்ற விஷயத்த சொல்லுங்கள் முதல்ல. நம்ம நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். Tatkal open ஆனோடனே நீங்கள் பண்ண வேண்டிய மொதல் வேலை போய் உங்களோட இ ஆஃபீஸை பாருங்கள். அப்புறமேட்டுக்கு வந்து ஒரிஜினல் ஆவணங்கள், அனைத்து ஆவணங்களும், பட்டா, சிட்டா, அடங்கல், வாய்தா ரசீது எல்லாத்தையுமே ஒரு செட்டு ஒரிஜினல் வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து நீங்கள் எல்லா இதையுமே வந்து செக்ஷன் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். செக்ஷன் ஆஃபீஸில் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க ஃபீல்டுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான பணம் டிடி கட்டுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த டிடி கட்டுற வரைக்கும் உண்டான ப்ராசஸை மட்டுமே நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஏற்கனவே டைம் லேட் ஆயிருச்சு, உங்களுக்கு விஷயத்தை தெரியப்படுத்துங்கிறதுனால. டிடி கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு செக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து என்ன பண்ணுவாங்கன்றதை வந்து இன்னொரு வீடியோவை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இல்லை வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது, பர்சனலாக நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சின்னா கீழே என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். அதில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. எல்லாத்தையும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மோர் ஓவர் கிட்டத்தட்ட அந்த ரெண்டு மூணு நாளையில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேருக்கு மேலே மெசேஜ் பண்ணியிருக்கீங்க Tatkal சம்மந்தமாக. அந்த முந்நூறு முந்நூற்றம்பது பேர்த்துக்கிட்டையுமே இண்டிவிஜுவலாக நான் மெசேஜ் பண்ணி பேசியிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இதுதான் நண்பர்களே, ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லிவிட்டு நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் சீக்கிரம் வந்து சேர்ந்துங்கனால. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் தொடர்ந்து.